வவுனியா வடக்கின் தமிழர்களின் எல்லை கிராமங்களில் ஒன்றான திரிவைச்சகுளம் மற்றும் அதற்கு கீழான 600 ஏக்கருக்கும் மேலான வயல் காணிகள் சிங்கள மக்களினால் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு வகையான காணி ஆவணங்களும் இல்லாமல் குறித்த காணிகள் எல்லையோர சிங்கள மக்களினால் சத்தமில்லாமல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஆக்கிரமிப்பு மிக வேகமாக வெடிவைத்த கல்லு சந்தி வரை நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆக்கிரமிப்பு பகுதியினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தபபாலன், வவுனியா வடக்கு பிரதேச சபை உபதவிசாளர் சன்சுதன் மற்றும் உறுப்பினர்களான தமிழ்ச்செல்வன், பிரதீபன், வவுனியா மாநகர சபை உறுப்பினர், காணி உரிமையாளர்கள் ஆகியோருடன் சென்று பார்வையிட்டுள்ளனர். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகின்ற போது, 2009ஆம் ஆண்டின் பின்னர் மிக வேகமாக வெடிவைத்த கல்லு கிராமம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து நீண்டகாலம் இங்கு வசிக்கவில்லை. இதனை சாட்டாக வைத்துக் கொண்டு 2009இல் ஆயுத போராட்டம் மௌனித்த பிறகு திட்டமிட்டு இந்த வெடிவைத்த கல்லு கிராமத்தின் ஒரு கிராமமான கொக்கச்சா குளம் சிங்கள பெயர் மாற்றப்பட்டு அங்கு சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. அங்கு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் குடியேறியுள்ளனர். வெடிவைத்த கல்லின் இன்னும் ஒரு கிராமம் இந்த திரிவச்சகுளம். இந்த கிராமத்திற்கு அண்மித்ததாக உள்ள கிராமங்கள் தான் கூழான்குளம், ஊற்றுக்குளம். அதனை தாண்டி இங்கு வந்து பார்த்தபோது மரங்கள் அகற்றப்பட்டு வெளியாக காணப்படுகின்றது. மிக வேகமாக புல்டோசர் மூலம் பெரிய மரங்கள் வீழ்த்தப்பட்டு இன்று முற்றுமுழுதாக இந்த ஆக்கிரமிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே பல நூற்றுக்கணக்கான காணிகள், வயல் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இவை தமிழர்களின் காணிகள். தமிழ் மக்களில் சுமார் 1000 ஏக்கர் காணிகளை சிங்கள மக்கள் ஆக்கிரமித்துள்ளனர். அரச எந்திரத்தின் முழுமையான பங்களிப்புடன் அதன் ஆதரவுடன் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கிற இடம் திரிவைச்சகுளம். நெடுங்கேணியில இருந்து கிட்டத்தட்ட 25 30 கிலோமீட்டர் வரும். அப்படித்தானே? 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த கிராமம் வெடிவைத்தகல் என்கின்ற கிராம அலுவலர் பிரிவுக்கு சொந்தமான அதனுக்கு உட்படுத்துகின்ற கிராமம். உங்களுக்கு தெரியும், 2009க்கு பிறகு, போருக்கு பிறகு வந்து மிக வேகமாக இந்த வெடிவைத்த கல்லு கிராமம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கிராமம் வந்து 70ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு இங்கே வாழ்ந்த மக்கள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து இந்த பகுதியில் நீண்ட காலம் வசிக்க இல்லை. இதை சாட்டாக வைத்துக்கொண்டு 2009 இந்த ஆயுத போராட்ட மௌனிப்புக்கு பிறகு திட்டமிட்டு இந்த வெடிவச்சகல் என்கின்ற கிராமத்தினுடைய கிராம பிரிவினுடைய ஒரு கிராமமாகிய கொக்கச்சாக்குளம் போகேசுவாக மாற்றப்பட்டு அங்கே குடியேற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கே குடியமர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த வெடிவச்சகல் என்ற இன்னொரு கிராமம் இந்த திரிவைச்சகுளம். இதற்கு அணித்தாக உள்ள இடங்கள்லாம் கூழாங்குளம், ஊற்றுக்குளம். நாங்கள் அதை தாண்டி தான் நீண்ட தூரம் நடந்து இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க வந்து பார்த்தா மிக வேகமாக இந்த நிலங்கள் எல்லாம் வெளியாக்கப்பட்டு டோசர் மூலம் இடிக்கப்பட்டு பெரிய மரங்கள் எல்லாம் விழுத்தப்பட்டு இன்றைக்கு முற்று முழுதாக இந்த ஆக்கிரமிப்பு நடைபெற்று வருது. ஏற்கனவே பல நூற்றுக்கணக்கான காணிகள் அங்கே வயல் நிலங்களாக வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது தமிழர்களுடைய காணிகள். இதுல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் வந்து முற்று முழுதாக சிங்கள மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அரச இயந்திரத்தினுடைய முக்கியமான பங்களிப்போட, அரச இயந்திரத்தினுடைய உடன்பாட்டோட அல்ல அவருடைய ஆதரவோட தான் இந்த செயற்பாடு நடைபெற்று வருது. தமிழர்கள் தங்களுடைய காணிகள்ல ஒரு தடியை வெட்டினா கூட, தங்களுடைய வீட்டுக்கு பின்னால் தடியை வெட்டினா கூட வன இலாகா திணைக்களம் உடனடியாக நீதிமன்றத்துல போய் அவர்களை முற்படுத்துது. ஆனா இந்த இடத்துல பெரிய மரங்கள் வீழ்த்தப்பட்ட போதும் வந்து எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை. நாங்கள் இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக இன்றைய தினம் வவுனியா வடக்கினுடைய பிரதேச சபையினுடைய உபதவிசாளர் சஞ்சுதன் அவர்களும், வவுனியா வடக்கினுடைய உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், வவுனியா மாநகர சபையினுடைய உறுப்பினர் தர்மானன் அவர்களும், இந்த காணிக்கு சொந்தமான காணி உரிமையாளரும், இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு ஊர் மகனும் ஒரு பொதுமகனுமாக இந்த இடத்தை நாங்கள் பார்வையிட வந்திருக்கிறோம். உண்மையில இந்த இடங்களை பார்க்கின்ற போது மிகுந்த கவலையை தருது. எங்களுடைய பழம் கிராமமாக இருக்கின்ற இந்த வெடிவைச்ச கலையினுடைய ஒரு கிராமம் திரிவைச்ச குளம் இது முற்று முழுதாக இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு வேகமாக இது கபலீகரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இதை நாங்கள் வெளியில கொண்டு வரோம். இன்றைக்கு இங்க பார்த்தால் 2020ஆம் ஆண்டு இந்த காணிக்கு சொந்தமாக இருப்பவர்கள் இந்த காணியை துப்புரவு செய்வதற்காக இங்கே வருகின்ற போது, இந்த காணியை துப்புரவு செய்கின்ற போது இந்த காணியிலே வந்து வன இலாகா திணைக்களம் வந்து இந்த ரெண்டு நபர்களுக்கு எதிராக மோகனதாஸ் மற்றும் கேதீஸ்வரன் ஆகிய இரண்டு பேர் இந்த காணிக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார்கள். அவருடைய தந்தையாருடைய காணியை வெளியாக்குகின்ற போது வன இலாகா திணைக்களம் உடனடியாகவே நீதிமன்றத்தில் இவர்களை முற்படுத்தி இவர்களை குற்றவாளியாக்குவதற்கான முயற்சி செய்திருந்தது. 3 வருடங்களாக இந்த வழக்கு நடைபெற்று வவுனியா மாவட்ட நீதிமன்றத்தினால் வந்து வவுனியா மேலதிக மாவட்ட நீதிவான் நீதிமன்றத்தினால் வந்து அந்த வழக்கு வந்து அவர்கள் நிரபராதி என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய காணிகளை வெளியாக்கினதுக்கும் அவர்கள் பொரஸ்டால் வந்து இது ஒதுக்கப்பட்ட காணி ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்ட் என்று சொல்லித்தான் அவர்கள் அந்த வழக்கினை தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த இடத்துலையும் வந்து அவர்கள் ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்ட் என்று சொல்றதுக்கான ஆவணங்கள் எதையும் சமர்ப்பிக்காத காரணத்தினால் இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட இரண்டு நபர்களும் வந்து நிரபராதிகள் என்று சொல்லி நீதிமன்றம் இந்த வழக்கினை வந்து தள்ளுபடி செய்திருக்கின்றது. அதற்கான வழக்கு கோப்பி எங்கள்கிட்ட இருக்குது. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த வழக்கு நீதிமன்றம் முடிஞ்ச கையோடையே வழக்க தொடுத்த வன இலாகா திணைக்களம் அதற்கு எந்த விடயங்கள் ஊடாக இதை நகர்த்திச்சோ தெரியல. ஆனால் உடனடியாகவே இந்த காணிகள் சிங்கள மக்களால் வெளியாக்கப்பட்டு இன்றைக்கு வயல் நிலங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றது. பல நூற்றுக்கணக்கான காணிகள் வயல் நிலங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணிக்கு காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த வெளியாக்கின இடங்கள் கூட இப்பொழுது வயல் நிலங்களாக வயல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே கொட்டில்கள் எல்லாம் போடப்பட்டு காவல் இருக்கின்றார்கள். அதோடு ஒத்ததாக இந்த பகுதிகள் நூற்றுக்கணக்கான இந்த பகுதிகள் இந்த 2-3 நாட்களாக வந்து டோசர் மூலம் வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த உள்ளே இந்த இடங்களுக்கு நடந்து வருகின்ற போது 3-3.5 கிலோமீட்டர் நடந்து வர வேணும். நடந்து வருகின்ற போது அங்கே போகேஸ்வேல இருக்கின்ற அரசியல் சார்ந்த செயற்பாட்டாளர்கள், சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கிற அரசியல் சார்ந்த செயற்பாட்டாளர்கள் சிலரை நாங்கள் கண்டோம். அவர்கள் கையில கத்தி, கோடாலி, மம்பட்டிகளோட இந்த இடங்களிலிருந்து நகர்ந்து தங்களுடைய வீடுகளை நோக்கி மதிய அளவில் செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக வேகமாக வன இலாகா திணைக்களத்தினுடைய ஆசீர்வாதத்துடன், அரச இயந்திரத்தினுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த இடங்கள் எல்லாம் வேகமாக தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய மரங்கள் எல்லாம் இங்கே விழுந்து கிடக்கிறது. ஆகவே இதற்கு என்ன நீதி என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கின்றது. சம்பந்தப்பட்டவர்கள் இதில் தலையிட வேணும். தமிழர்களுடைய பூர்வீகம் நாங்கள் வேறு யாக்கள் நிலத்தை கேட்கவில்லை. எங்கட நிலத்தில எங்கட மக்களை வாழ விட வேணும், எங்கட மக்களுக்கு எங்கட நிலங்கள் வழங்கப்பட வேணும். எங்கட நிலங்களை நாங்கள் வெளியாக்குகின்ற போது சட்டங்களை ஏவி அச்சுறுத்தி அவர்களை அடக்குகின்ற இந்த அரச இயந்திரமும் இந்த வன இலாகா திணைக்களமும் வந்து சிங்கள மக்கள் அடாத்தாக இந்த காணிகளை பிடித்து வெளியாக்குவதற்கு அவர்கள் கண்டும் காணாமல் இருக்கின்றார்கள். அப்ப இதைத்தான் நாங்கள் கேள்விக்குட்படுத்துகிறோம். இன்றைய தினம் இந்த விடயங்களை நாங்கள் வெளியில கொண்டு வரோம். எனவே சம்பந்தப்பட்ட அனைவரும் இந்த தமிழ் மக்களுடைய உரிமைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் பாடுபடுகின்ற அத்தனை தரப்பும் இதில் தலையிட்டு இந்த விடயங்கள் உடனடியாக நிறுத்தப்படுவதோட வந்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். மிக வேகமாக இந்த இடங்கள் அரிக்கப்பட்டு பல கிராமங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. அப்ப இந்த விடயத்தை நாங்கள் வெளியில இன்றைய தினம் கொண்டு வரோம். இதற்கு உரிய நடவடிக்கையும் தேவை என்பதை வெளிப்படுத்துகிறோம்.